இன்றைக்கி எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன எக்ஸாம்ப்பா? Which exam today? Ah, English. நேற்று மாதிரி வந்து உட்காருங்க. நேற்று யார் கீழே உட்காந்தீங்களோ அவங்க மேலே உட்காந்துக்குங்க. அடுத்த இன்னொருத்தர் வந்து பக்கத்தில் இன்னொரு ஆள் இருப்பீங்களே, அவங்க வாங்க. மூணு நாளைக்கு மூணு பேர் வந்து வந்து ஒவ்வொருத்தர் வந்து கீழே உட்காந்துடணும். சரியா? வாங்க. அன்னைக்கு யார் கீழே உட்காந்தீங்களோ அவங்க இன்னைக்கு மேலே உட்காந்துக்குங்க. ஆ, வந்து உட்காருங்க. டக்கு டக்குன்னு வாங்க. Don't shout, come and sit. ஓகேவா? Very good. பேக்கெல்லாம் கீழே வச்சு நல்லா ஃப்ரீயாக உட்காந்துங்க. பேக்கை கீழே வச்சுருங்க. Put down your bag. ஃப்ரீயாக உட்காந்து நல்லா ஃப்ரீயாக எழுதுங்க. Boys, you also put down your bag. Can't hear my words. Okay, இன்னைக்கு இங்கிலீஷ் எக்ஸாமு. நேற்று எல்லாருமே நல்லா ரீட் பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? ஃபுல்லாக எயிட் லெசனாக நல்லா ரீட் பண்ணீங்கல்ல? ரிட்டன் எதுவுமே கொடுக்கல நான் உங்களுக்கு, சரியா? நிறைய எக்ஸசைஸ் இருக்கிறதால எழுதலாம் கொடுக்கல. நல்லா ரீட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. முதல்ல கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனேயே நல்லா முதல்ல கொஸ்டினை வாசிங்க, சரியா? ரீட் பண்ணி பாருங்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பதிலை யோசிக்கணும், சரியா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக சூஸ் பண்ணி எழுதணும். நிறைய அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வரும், சரியா? நீங்களாக எழுதுறது கொஞ்சம் தான் வரும். அப்படி தான் இந்த சிஸ்டமே நமக்கு வந்திருக்க அந்த எண்ணும் எழுத்தும் சிஸ்டமே அந்த மாதிரி தான். அதனால் முதல்ல நீங்கள் வாசிக்கணும், ரீட் பண்ணணும், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் ஆன்சரை கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் எது வரும் அப்படின்னு கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணி நீங்கள் எழுதணும். நான் எதுவுமே சொல்லி தர மாட்டேன், உனக்கு தெரியும்ல? நேற்று எப்படி எழுதுனீங்க? நேற்று எப்படி எழுதுனீங்க? நான் சொல்லி கொடுத்தேனா? நோ. அதே மாதிரி தான் இன்றைக்கும், சரியா? ஒவ்வொரு ஆனால் ஒவ்வொன்றும் எழுதி முடிச்சிட்டாலும் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக போவேன். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் எல்லோரும் எழுதி முடிச்சதை பார்த்த பிறகு ரெண்டாவது எக்ஸசைஸ்க்கு அலோவ் பண்ணுவேன், சரியா? செகண்ட் எக்ஸசைஸ் எழுதி முடித்த பிறகு தான் தேர்ட் எக்ஸசைஸுக்கு அலோவ் பண்ணுவேன், இல்லையா? அதே மாதிரி நீங்கள் போயிட்டு ஃபுல்லாக எழுதி முடிச்சிடணும், சரியா? டைம்குள்ளே கரெக்டாக டைம் கீப்பப் பண்ணணும், டைம்குள்ளே முடிச்சிடணும். ஓகேவாப்பா? ஓகே.